அனைவருக்கும் வணக்கம். Helping video நிச்சயமாக வரவேற்கத்தக்க நல்ல விடயங்கள். பலது பலர் கஷ்டத்தில் இருக்கிறவர்களுக்கு அது பிரயோசனப்படும் என்றது எனக்கு தெரியும். ஆனால் அதனால் மோசடிகளும் நடக்குதுன்றதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ இந்த Helping video வந்து எப்படி கொத்த ஆட்களுக்கு உதவி தேவை என்றதை இதில் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். உதாரணத்துக்கு என்ற திட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன், அதாவது நான் நினைக்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதில் உங்களுக்கு அது சம்மந்தம் இருந்தால் நீங்கள் அதை செய்யலாம், அப்படியே செய்யுங்க Helping video. அதாவது அந்த ஒரு ஹெல்ப் பண்ண போகிற நபர் அந்த ஊரில் போய் நீங்கள் அந்த நபர் நபரை பற்றி விசாரித்து பாருங்கள், உண்மையாக அவருக்கு ஹெல்ப் தேவையாண்டு. அடுத்தது அவர்கிட்ட ஏதேனும் ஒரு வாகனங்கள் நிற்க, கார் நிற்குதா இல்லை மோட்டார் பைக் நிற்குதான்னு பாருங்கள், சைக்கிளை விடுங்க. அடுத்தது அவர்கிட்ட வீடு இருக்கா, காணி இருக்கா, அதை பாருங்க. அடுத்த அடுத்த அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்டில் அவர்கிட்ட பணம் இருக்கா, ஸோ அதை வடிவாக விசாரிங்க. அடுத்தா பார்த்தா அந்த நபருக்கு வெளிநாட்டில் யாரையும் சொந்தக்காரர் இருக்கிறியா. ஸோ அந்த வெளிநாட்டில் யாரையும் சொந்தக்காரர் இருந்தீங்கன்னா அவருக்கும் தயவு செய்து எக்காரணம் கொண்டும் அவரை ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா அவர் எங்கே உங்கள்கிட்ட கேட்டு அவர் அந்த வெளிநாட்டில் உள்ள ஆட்கள்கிட்ட கேட்டு வாங்கியிருப்பார். ஸோ அப்படி தான் வெளிநாட்டில் சொந்தக்காரர் கொடுக்கிறேன் இல்லையோன்னு அதை நீங்கள் பார்த்துட்டு, சரி கதைக்க இல்லையோ கதைக்காத அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வேணால் கொடுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இவ்வளவு நீங்கள் இருக்கிறார்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்களா இருந்தால் அது உண்மையை சொல்ல போனால் எப்படி சொல்கிறது, யானைக்கு தும்பிக்கைன்ற பலம் தெரியாமல் பிச்சை எடுக்க விட்ட மாதிரி தான் முடியும். ஸோ அதை செய்யாதீங்க. கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் ஹெல்ப் பண்ண வேணுமா இருந்தால் உண்மையை சொல்ல போனால் ஏதேனும் ஒரு இதய நோயாளர் இல்லாட்டி நோயாளர் அவர்களுக்கு நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு உதவி செய்யலாம். அது உண்மையாக நோய் என்று தெரிஞ்சால் நீங்கள் அதை சர்டிஃபிகேட்டோ ப்ரூவோ பார்த்தீங்கன்னா. அடுத்தது படிக்கிற பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய் படிப்புக்காக உதவி செய்யலாம், படிப்புக்காக மட்டும். அதாவது சாப்பிட வழி இல்லாமல் ரோட்டில் பிச்சை எடுத்துக்கொண்டும், அதாவது யாழ்ப்பாணத்து கரையில் அந்த இதில் திரியிற அப்படியான பிச்சை எடுக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு வேணுமெண்டா அவர்கள் ரோட்டில் இருக்கிறார்கள்னு தெரிஞ்சால் அவர்களும் உண்மையாக சொல்லப்போனால் பிச்சை எடுக்கிறதுக்காகவே வேஷம் போட்டும் வரலாம். ஸோ அப்போ அவர்களையும் நாங்கள் வடிவாக தேடி திரிஞ்சு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். இலங்கையில் உள்ள உதவி செய்யும் யூடியூபரை ஒரே ஒரு சிறு விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். உங்களுக்கு ஒரு டீச்சிங் பண்ணுறேன், உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லாட்டி நீங்கள் தட்டிட்டு போங்க. அதாவது இந்த வளர்ந்த நாடு ஜேர்மன். ஏன் ஜேர்மன்? ஐரோப்பா ஃபுல்லாயே எல்லாருக்கும் உதவி பணம் கொடுக்க இங்கே உதவி பணம் கொடுக்குறது இந்த நாடு எல்லாருக்கும் கொடுக்குறது. அதாவது இலங்கை மட்டும்தான் உங்களுக்கு கூப்பன் தர்றது. கூப்பன் என்று தெரிந்தால் நினைக்கும், அந்த கூப்பனை வாங்கி நீங்கள் கொண்டு சங்க கடையில் சாமான் வாங்கலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பணமாக கொடுப்பார்கள். நீங்கள் எந்த கடையிலும் எல்லாம் வாங்கலாம். ஆனால் ஜேர்மன் மட்டும் அதுக்கு ஒரு விசேடமான சட்டத்திட்டங்களை வச்சிருக்குது. அது எப்படி என்று பார்த்த மாதிரி இருந்தால், உங்கள்கிட்ட நல்ல கார் இருந்துச்சு இருந்தால், அதாவது விலை கூடின கார் இருந்தால் அதுக்கு உங்களுக்கு உதவி பணம் கிடையாது. அந்த காரை விற்றுட்டு சாப்பிட்டு வான்னு சொல்வார்கள். அப்படி இல்லாட்டி அது அஞ்சூறு யூரோக்கு கீழே இருக்கணும். அடுத்தா பார்த்த மாதிரி இருந்தால் உங்கள்கிட்ட வீடு இருந்தால், சொந்த வீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உதவி பணம் கிடையாது. சரி, அப்படித்தான் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் உதவி பணம் தருவோம், வீட்டுக்கு நாங்கள் வாடகை மாதிரி தரமாட்டோம். ஸோ அது ஜெர்மனில் உள்ள சட்டம். அடுத்தா பார்த்த மாதிரி இருந்தால் நீங்கள் பேங்க், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை அவர்கள் செக் பண்ணுவார்கள். அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே நீங்கள் ஒரு நாலாயிரம் யூரோ இருந்து எடுத்திருப்பீங்க. நீங்கள் என்ன உதவி பணத்துக்கு போக போகிறீங்க, உடனே அந்த பணத்தை எடுத்திருப்பீங்க. அவன் பாப்பா அது ரெண்டு மாதத்துக்கு முன்னே தான் எடுத்திருக்கிற அந்த நாலாயிரம் பவுன்ஸு. ஸோ அது உனக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனால் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு நீ சாப்பிட வழி இருக்குது இல்லை, இல்லாட்டி மூணு மாதத்துக்கு சாப்பிட வழி இருக்குது. அந்த மூணு மாதம் முடி ஒட்டி வா, அதை சாப்பிட்டுட்டு அந்த காசை முடிச்சுட்டு வாண்டு.
அப்படி எல்லாம் ஓகேண்டா பிறகு உங்களுக்கு உதவி பணம் கிடைக்க போதுண்டா கூட அங்கே இன்னும் ஒரு சிஸ்டம் வச்சுக்காங்க. அதாவது யாரெல்லாம் உதவி பணம் எடுக்கிறீங்களோ அவர்களுக்கு one pounds one euro job என்ற ஒரு ஜொப் இருக்குது. அவர்கள் அந்த ஜொப்புக்கு கட்டாயம் போகணும். அப்படி அந்த ஜொப்புக்கு போகாட்டி அவர்களுக்கு அங்கே உதவி பணம் கிடையாது. அதாவது ஒரு மணித்தியானத்துக்கு ஒரு ஈரோ தான் பே பண்ணுவார்கள், ஒரு ஈரோ தான் பே பண்ணுவார்கள். ஸோ அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த உதவி பணமே கிடைக்குது. ஆனால் நீங்கள் யூடியூபர், அதாவது எங்கள் இங்கிலா இலங்கையில் உள்ள யூடியூபர்கள் நீங்கள் வெள்ளைக்காரரை விட பெரிய விசேடமாக கண்ணை மூடிக்கொண்டு கண்ட கண்ட எல்லாருக்கும் நீங்கள் உதவியை செய்கிறீங்க உங்களோட வீடியோ செய்கிறதுக்காக. ஆனால் இங்கே இவர்கள் உதவி பணத்தில் இருந்து கொண்டே உங்களுக்கு அந்த பணத்தை தாரார்கள். எப்படி இந்த பணத்தை உங்கள் உதவிக்கு தாரார்கள், நீங்கள் அதை உங்கள் உதவி செய்கிறீங்க கண்ணை மூடிக்கொண்டு. தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் அந்த வீடியோ செய்யுங்க, செய்ய வேண்டாம்னு நாங்கள் சொல்லல, ஆனால் ஒழுங்காக செய்யுங்க. உங்களுக்கு அதாவது உதவி செய்ய உதவி செய்ய நீங்கள் போகும் பொழுது உங்களோட மனது அதாவது ஆணவத்தில் ஆடாமல் அமைதியாக இருந்து மற்றவனுக்கு மரியாதை கொடுத்து செய்யக்கூடிய ம செய்யக்கூடியது ரெண்டா மட்டும் அந்த உதவி உதவி திட்டங்களை வீடியோ எடுத்து செய்யுங்க. அப்படி உங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாட்டி தயவு செய்து அந்த வீடியோவும் அந்த விஷயத்தையும் இழுத்து மூடிட்டு வேறு வீடியோ செய்ய பாருங்க. நன்றி, வணக்கம்.